நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்லஸ் ஒரு 3 நெக்லஸ் வந்து அதுக்கு வந்து ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறோம். அப்புறம் டாலர் செயின், அப்புறம் கம்மல் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கம்மல் டிசைன் நல்லா இருந்துச்சு. ஃபார்மிங் கம்மல் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அதுவும் வந்திருக்கு. அப்படியே வரிசையாக பார்த்துட்டே வரலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம வீடியோவுக்கு வந்து கிவ்வே கிஃப்ட் கொடுப்போம். அது மாதிரி போன வீடியோவுக்கு பார்த்திங்கன்னா இந்த கிவ்வே கிஃப்ட் கொடுத்துருந்தோம். இது யார் வின் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், சரிங்களா? இந்த கம்மல் தான் வந்து வின் பண்ணவங்க யார் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமாண்டை கொடுக்க சொல்லியிருந்தேன். அவங்க பார்த்தீங்கன்னா ஹாய் என்ன ஃபஸ்ட் லைக்னு கொடுத்துருந்தாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லைக்கு கமாண்டு ஹாய் என்ன கேரளா ஆரத்தோட காம்போ ஆஃபர் வந்து 1100 கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க நான் கேட்ட கேள்விக்கு. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா சங்கீதா துரைராஜுங்கிறவங்க இப்போ தான் நம்மக்கிட்ட கிவ்வே கிஃப்ட் வின் பண்ணாங்க, அதனால் அவங்களுக்கு கொடுக்கல. அடுத்து மேலே யார் ஃபஸ்ட்டாக சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தா இவங்க தான் கரெக்டாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. 10வது லைக்கு சூப்பர் பியூரிட்டின்னு போட்டு 1100 ரூவான்னு கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த இவங்க பிரபா மகேஷ் அவங்க வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு அந்த கிவ்வே கிஃப்ட்டு கொடுத்துடலாம், சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மோதிரம் தான் வந்து கொடுக்குறோம், இந்த ஒயிட் கல் மோதிரம். அப்புறம் ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிவ்வே கிஃப்ட் வாங்கினீங்கன்னா நம்ம கமெண்ட்டில் வந்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க யாருமே. இனிமேல் கிவ்வே கிஃப்ட் வின் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நம்ம கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், சரிங்களா? இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் வந்து இந்த மோதிரம் தான் கொடுக்குறோம். இந்த வீடியோவில் இடையில வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்போம். அதுக்கு வந்து யார் ஃபஸ்ட்டாக கமெண்ட்டில் வந்து சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த மோதிரத்தை வந்து கிவ்வே கிஃப்டாக கொடுத்துடலாம், சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த நெக்லஸ் தான் 3 நெக்லஸ் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இந்த 3 நெக்லஸும் இந்த டாலர் செயின் பார்த்தீங்களா, இந்த டாலர் செயின் இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக வந்திருக்குது. இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா அந்த பாசி வச்ச செயினும் வந்து புதுசாக வந்திருக்கு. இந்த கம்மல் வந்து ஒரு ஒரு கம்மல் தான் நம்மக்கிட்ட வந்து அவைலபிள் இருக்குது. எந்த டிசைன் வேணும்னு நீங்களே சொன்னீங்கன்னா எடுத்து தருவேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு வருது. அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து பூஜைக்கு வருவாங்க. அவங்க பூஜைக்கு வந்தோன்னே அவங்களுக்கு போகிறப்ப நம்ம return gift கொடுப்போம். அதுக்கு வந்து ஒரு அருமையான return gift ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதிலேயே வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு ரிட்டன் கிஃப்ட்டில் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு 2 மகாலட்சுமி வச்ச காயின், அது போக பார்த்தீங்கன்னா பவளம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 2 பவளமும் 2 மகாலட்சுமி வச்ச காயின் இந்த பாக்ஸில் வச்சு நம்ம ரிட்டன் கிஃப்டாக கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 180 ரூபா, 180 ருபீஸ், சரிங்களா? அதுலேயே பார்த்தீங்கன்னா நாணல் வச்சு கூட ஒரு return gift box வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பவளம் வச்சு 2 நாணல் 2 பவளம் இப்படி வச்சு இந்த பாக்ஸோட பார்த்தீங்கன்னா 130 தான், 130 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து இந்த மாதிரி மூடிக்கலாம். return gift வந்து ஒரு அருமையான return gift. இந்த காசு பார்த்தீங்கன்னா Impon காசு, இந்த நாணல் Impon நாணல். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஐம்பொன்லேயே கொடுத்துருக்குறோம்.
பவளம் பாருங்கள், ரெண்டு பவளமும் இந்த மேங்காவும் வச்சு கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் 130 ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு அருமையான ரிட்டர்ன் கிஃப்ட்டில் வந்து உங்களுக்கு அருமையான ஒரு return gift. வேணுங்கிறவங்க வந்து புக் பண்ணி வாங்கிக்கோங்க. எவ்வளோ பாக்ஸ் வேணாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எத்தனை பாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு மூணுமே வேணுனாலும் மூணுமே நீங்கள் வாங்கிக்கிறலாம். சரிங்களா? இது ஒரு அருமையான return gift. நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு, பூஜைக்கு வரவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட்டுக்கு வந்து நம்ம மறக்காத அளவுக்கு இருக்கும் இந்த return gift. ஐமூன்லேயே நம்ம கொடுத்துருக்கோம் பவளம் வச்சு. வேணுங்கிறவங்க எவ்வளோ பாக்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட புக் பண்ணி மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்லஸ் இன்றைக்கி வந்து இந்த மூணு நெக்லஸ் வந்து நம்ம வந்து ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்குறோம். எந்த நெக்லஸ் வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். இது இந்த நெக்லஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் இதை வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த கம்மலும் இந்த நெக்லஸ் இது ரெண்டுமே சேர்த்தே பார்த்தீங்கனாலே வெறும் 400 ரூபாய்க்கே கொடுக்குறோம் நம்ம. 400 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு நெக்லஸும் ஒரு கம்மல், ஸ்டோன் கம்மலும் வந்து அவைலபிள் இருக்குது. ஒரே ஒரு பீஸ், சாரி, ஒரே ஒரு காம்போ மட்டும்தான் இதில் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் 400க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த ஒரு செட்டு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் 400க்கே கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், ஜிமிக்கி. இந்த ஜிமிக்கி மோதிரம் அதுவும் கொடுக்குறோம். ஜே ஜிமிக்கியில் வந்து இந்த முத்து வச்ச கம்மல் அதுவும் கொடுக்குறோம். நெக்லஸ் அதுவும் நம்ம கொடுக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மூணு பொருளுமே சேர்த்து ஒரே காம்போவாகவே வந்து பார்த்திங்கன்னா வெறும் 300க்கே நம்ம கொடுக்குறோம். 300க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஒரு காம்போ ஆஃபரு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 செட்டு வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது.
வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாலக்கா நெக்லஸ். பாலக்கா நெக்லஸ்லேயே பார்த்தீங்கன்னா இப்போ கம்மல் அதுவும் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சேப் கலர் மட்டும்தான் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாலக்கா நெக்லஸில் பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் இந்த நெக்லஸ் ரெண்டுமே சேர்த்தே பார்த்தீங்கன்னாலே வெறும் 300க்கே நம்ம கொடுக்குறோம். 300க்கு வந்து பாலக்கா நெக்லஸ் கம்மலோட வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு 3 ஜோடி, 3 நெக்லஸ், 3 செட்டு நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் ஒரு செட்டுனாலும் அனுப்பிச்சி வைப்போம். ஒரு செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300. 300க்கு வந்து ஒரு அருமையான ஒரு காம்போ ஆஃபரு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? பாலக்கா நெக்லஸில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட ரெட் கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதுலேயும் 3 செட்டு தான் அவைலபிள் இருக்குது. 3 செட்டு முடிஞ்சுச்சுன்னா இனிமேல் வந்து நம்ம பாலக்கா நெக்லஸ் வந்து வராது நம்மக்கிட்ட. சரிங்களா? வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. டாலர் செயின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்மல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதையும் ஒரு பார்வை பார்த்துருங்க.
நம்மக்கிட்ட இதில் இந்த கம்மலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிசைன் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. எந்த டிசைன் வேணுமோ அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் வாங்கிக்கலாம். டிசைனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டிசைன் தான் அவைலபிள் இருக்குது. நல்லா ஃபார்மிங் கம்மல் சூப்பராக இருக்கும். டிசைன் பாருங்கள், அருமையாக இருக்கும். ஒரு கோல்டு கம்மல் போட்டால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இந்த ஃபார்மிங் கம்மல் வந்து அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ காமிக்கிற இந்த கம்மல் எந்த கம்மல் எடுத்தாலுமே 120 ரூபா. 120 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கம்மல். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? பார்த்தீங்களா, ஒரு ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு கம்மல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் காதில் போட்டிருந்தாலும் கோல்டா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். வெறும் 120 ரூபாய்க்கே கொடுக்குறோம். எந்த கம்மல் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபினிஷிங்லாம் பாருங்கள், அருமையாக இருக்கும். நல்லா ஃப்ளவர் டிசைன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் இருக்கும். உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வைங்க. வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு ஜோடி கம்மல் வேணாலும் நீங்கள் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில் எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ஜோடி கம்மல்னாலும் ஒரு செட்டு நெக்லஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் நம்மக்கிட்ட வந்து இந்த கம்மல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு செட்டு தான் அவைலபிள் இருக்குது. ஒரு ஒரு செட்டு இருந்ததுனால நமக்கு வந்து காமிச்சிருக்கிறோம். 120 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எந்த கம்மல் வேணாலும் வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா டாலர் செயின். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி நம்ம இதை போட்டிருந்தோம். அது வந்து ஸ்டாக் தீர்ந்துருச்சு. மறுபடியும் வந்து அதிலே 2-3 டிசைன் கொண்டு வந்திருக்கிறோம். அதையும் காமிச்சிடுறேன் பாருங்கள். வெறும் 400க்கே நம்ம வந்து இந்த டாலர் செயின் கொடுக்குறோம். டாலர் மட்டும்தான் உங்களுக்கு வித்தியாசம் மாறுபடும். செயின் பார்த்தீங்கன்னா ஒரே செயின் தான், பாக்ஸ் செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த டாலர் பார்த்தீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே அந்த வாத்து டாலர் இதுவும் வந்து அவைலபிள் இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தேன் எல்லாத்துக்குமே ஒரே செயின் தான், அந்த சதுர செயின் தான் நம்ம போட்டு கொடுக்குறோம். அந்த செயின் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து எல்லா டாலருக்குமே நம்ம வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம் அந்த செயினையே. இதுவும் பார்த்தீங்கன்னா 200 தான். நல்லா இதெல்லாம் பாருங்கள், ஒரு கழுத்தில் போட்டிருந்தாலும் கோல்டா அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இதோட ஃபினிஷிங்லாம் வந்து அந்த அளவுக்கு டாலரும் சரி செயினும் சரி அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். 400 தான் இந்த டாலர் செயின். எந்த டாலர் செயின் எடுத்தாலுமே இந்த மேலே இருக்க பாக்ஸ் செயின் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாக்ஸ் செயின் போட்டிருக்கிற எந்த டாலர் செயின் எடுத்தாலுமே 400. நல்லா இந்த ஸ்டோன் வச்சுருக்கிற இந்த வாத்து டாலருக்கு அதுக்கு சூப்பராக இருக்கும். இது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 அந்த மாதிரி ரேஞ்சில் ரேட்டில் வந்துடும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 400 தான். இது மட்டும் 500 வரும். என்னென்னு காரணம்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற டாலர் வந்து ஸ்டோன் அதிகமாக இருக்கும். ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஒரு கோல்டு டாலர் செயின் போட்ட மாதிரியே இருக்கும். சரிங்களா? இதில் உள்ள செயின் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வந்து சதுர செயின், இதுவும் நல்லா ஒரு கோல்டு டைப்பில் இருக்கும் இந்த செயின். இந்த செயின் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 100 செயினுக்கு மேலே வித்துட்டோம்னு நினைக்கிறேன்.
அது வந்து பார்த்தீங்கன்னா டாலர் செயின் 400, இது மட்டும் பார்த்தீங்கன்னா 500. சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஏடிக்கல்லில் வந்து இந்த மாதிரி வந்து இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். இது வந்து நிறைய பேர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சு என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, இது நம்மக்கிட்ட அவைலபிள் இல்லை, நம்ம ரெடி பண்ணி வேணால் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ மறுபடியும் நம்ம ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். 350 ஒரு செயின் பார்த்தீங்கன்னா 350க்கு இந்த ஸ்டோன் வச்சு நல்லா பாருங்கள். உங்களுக்கு ஒன்று கூட எடுத்து ஒத்தையாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டோன் வச்சு, இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா நல்லா ஏடி ஸ்டோனில் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். 24 இன்ச்சு இருக்குது, 24 இன்ச்சஸ். அப்படியே கழுத்து வழியாக தலை வழியாகவே அப்படியே கழுத்துக்கு போயிடும். அந்த அளவுக்கு வந்து இந்த செயின் வந்து லென்த்து வந்து இருக்குது. ஸ்டோன் வச்ச ஏடி ஸ்டோன் வச்சது. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 350, 350 ரூபாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். ஸ்டோன் வந்து நல்லா அருமையான ஸ்டோன், அதனால தான் வந்து இது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு 350 ரேட் அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். உழைப்பும் பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா ரொம்ப நாள் உழைப்பு இருக்கும். அந்த ஸ்டோன் ஏடி ஸ்டோன் அந்த ஸ்டோனுக்கு தான் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட்டே அந்த அளவுக்கு இருக்கும். பார்த்தீங்களா? ஃபினிஷிங் எல்லாமே சூப்பராக இருக்கும். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. 350க்கு ஒரு 5 பீஸ் மட்டும்தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. கலர் ஸ்டோன் வச்சது தான். சரிங்களா? சரி நண்பர்களே, இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா கலெக்ஷனுமே காமிச்சிருக்கேன், ப்ரைஸ் சொல்லியிருக்கிறேன். இன்றைக்கி கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மகாலட்சுமி வச்ச கிஃப்ட் பாக்ஸு அது காமிச்சிருந்தோம். அந்த மகாலட்சுமி வச்ச கிஃப்ட் பாக்ஸ் அது என்ன ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, ஃபஸ்ட்டாக கமெண்ட்டில் சொல்கிறவங்களுக்கு நம்மளோட அந்த ஒரு கல் வச்ச மோதிரம், வெள்ளைக்கல் வச்ச மோதிரத்தை கொடுப்போம். சரிங்களா? அப்புறம் நீ காமிச்சிருக்க பொருள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாம கால் பண்ணி கூட புக் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.